ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாதம் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ப்ரொமோ சூப்பராக இருந்துச்சு, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம இசை இருக்காங்க இல்லையா, எப்படியாச்சும் இன்னும் கொஞ்சம் மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும். அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அந்த ரம்யா வாயால் உண்மையை சொல்ல வைக்கிறது தான் ராகவ் அப்படின்னு சொல்லி ராகவ் வர்ஷினி கூட இசை பேசிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோன்னா அந்த இடத்துல ராகவ் வந்து, இங்கே பாருங்க இசை, நீங்கள் நேரடியாக போய் விஷயத்த சொல்லி எப்படியாச்சும் ரம்யாவை கூட்டிட்டு வாங்க. ரம்யாவால் மட்டும்தான் ஸ்ரீஜா பற்றிய உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிறுத்த முடியும் அப்படின்னதும் உடனே இசையும் சரின்னு சொல்லிட்டு மண்டபத்திலிருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோன்னா ராகவ் வர்ஷினி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம இசை வந்து என்ன பண்றாங்கன்னா நேரா ரம்யா வீட்டுக்கு வராங்க. இங்க பாருங்க ரம்யா, இப்போ எல்லாமே உங்க கையில தான் இருக்கு, என்ன நம்பி இப்போ என் கூட பாதுகாப்பா வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னதும் உடனே ரம்யாவும், ஆமா இசை, நான் மிகப்பெரிய பாவம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க, கண்டிப்பா இன்னைக்கு நான் பேச்சு மாறி பேச மாட்டேன், நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னுட்டு ரம்யாவும் கிளம்பி வராங்க நம்ம இசை கூட. இந்த விஷயத்த நம்ம ஸ்ரீஜா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தெரிஞ்சிட்டாங்க போயில இருக்கு. ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்டாக இருந்துட்டு எனக்கே துரோகம் பண்ணுவ, இருடி எப்படி நீ மண்டபத்துக்கு வந்து உண்மையை சொல்றேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னுட்டு இசை நம்ம ரம்யா ரெண்டு பேரும் ரோட்ல ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தூரமா நின்று காருக்குள்ளே இருந்து ஸ்ரீஜா பார்த்துட்டே இப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா இசை கொஞ்சம் தூரமாக தான் நிற்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா இருக்காங்க இல்லையா, வண்டி எடுத்துட்டு வந்து வேகமாக நம்ம ரம்யாவை அடிச்சு தூக்கினதும் ரம்யா ஸ்பொட்லேயே விழுந்துடுறாங்க. ஸோ ரம்யா கதை வந்து முடிஞ்சிருச்சு போல இருக்கு. இதை பார்த்து நம்ம இசை வந்து அதிர்ச்சியாகி, ஐயோ ரம்யா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சு ஓடி வராங்க. நீ என் ஃப்ரெண்ட் ஆச்சு ரம்யா, இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவும் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அடி பாவி, இப்படி சொந்த ஃப்ரெண்டே வந்து இப்படி பண்ணிட்டேடி, என்ன மனுஷீவா அப்படின்னு சொல்லி இசை வந்து யோசிச்சுட்டே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு கிளம்பி நேரா மண்டபத்துக்கு ஓடி வராங்க. அங்க பார்த்தோன்னா வர்ஷினி ராகவும், என்னக்கா நீ மட்டும் தனியே வார, ஆமா எங்க அந்த ரம்யா அப்படின்னு போதும், ஐயோ என்ன ஆச்சு தெரியுமா, நான் எப்படியோ ரம்யாவை கன்வின்ஸ் பண்ணி மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வர வழியில அந்த ஸ்ரீஜா வந்து ரம்யாவை அடிச்சு தூக்கிட்டா ராகவ் அப்படின்னதும் இதை கேட்டு ராகவ் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இசை சொல்றீங்க, இவ்வளோ பெரிய காரியம் பண்ணி இருக்கா, எவ்வளோ அசால்ட்டா இப்படி பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி மண்டபத்துல வந்து இருக்கா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு போதும், இல்லை இனி எதுவுமே நம்ம பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு. அதுக்குள்ள கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணி முடிச்சிடுவாங்களே அப்படின்னு போதும், அக்கா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, இதுக்கு வேற வழி இல்லை, ஏன்னா இந்த கல்யாணத்தை எப்படியே நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு போதும். உடனே ராகவ் வந்து ஆமா இசை, இதுக்கு ஒரே வழி நீங்க மணப்பொண்ணா மாறுறது தான் அப்படின்னதும், ஏய் என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஐயோ என்னால அத்தைக்கும் அவருக்கும் துரோகம் பண்ண முடியாது அப்படின்னு போதும். இங்க பாருங்க, நீங்க எங்க அம்மா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உண்மையா இருந்தா, இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது உண்மையா இருந்தா, ஏன் உங்க தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உண்மையா இருந்தா, கண்டிப்பா நீங்க மணப்பொண்ணா மாறுறத விட்டா வேற வழி இல்லை இசை, தயவு பண்ணி கெஞ்சி கேட்கிறேன், நீங்க உங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு போதும். உடனே வர்ஷினியும் ஆமா அக்கா, நான் நல்லா வாழ்றதும் வாழாம இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு போதும். உடனே இசை யோசிச்சு பார்த்துட்டு, சரி ராகவ் நான் இதுக்கு சம்மதிக்கிறேன், ஆனா நான் எப்படி மணப்பொண்ணாக முடியும், அதான் அந்த ஸ்ரீஜா இருக்காளே அப்படின்னு போதும். அதெல்லாம் நீ விடுக்கா, நான் பார்த்துக்கிறேன், பார்லர்ல என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, அவகிட்ட மேக்கப்புக்கு கூட்டிட்டு போறதா சொல்லி அங்க வச்சு ஸ்ரீஜாவுக்கு மயக்க மருந்து போட்டுட்டு நீ மணப்பொண்ணா ரெடி ஆகி முக்காடு போட்டுட்டு வந்து மணமேடையில உட்கார்ந்தா போதும், இது எங்க சடங்கு சம்பிரதாயம்னு சமாளிச்சு ஒரு வழியா அவரும் உன் கழுத்துல தாலி கட்டிடுவாரு அப்படின்னு போதும். இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு இசை வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க இசை, அதான் நாங்க இருக்கோம்ல, பயப்படாம வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் வர்ஷினியும் இசையை அழைச்சிட்டு நேரா வெளியில வராங்க. அங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜா என்ன பண்றாங்கன்னா, நம்ம வர்ஷினியோட ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அங்கதான் மேக்கப் போடுறதுக்காக பார்லருக்கு கிளம்புறாங்க. ஸோ வர்ஷினியோட ஃப்ரெண்ட் முன்கூட்டியே சொல்லிட்டாங்க போல இருக்கு, நம்ம ஸ்ரீஜாவுக்கு மேக்கப் போடும் போதோ அடிக்கிற ஸ்ப்ரேயில வந்து மயக்க மருந்தை கலந்துருங்கன்னு. ஸோ உடனே அவங்க ஃப்ரெண்டும் ஸ்ரீஜா முகத்துல அந்த ஸ்ப்ரே அடிச்சதும் உடனே ஸ்ரீஜா அங்கேயே கண்ணை மூடிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இசை இங்கால ராகவ் வர்ஷினி உள்ள வந்ததும், இங்க பாரு வர்ஷினி, அவ கண்ணு மூடிட்டா அப்படின்னது சூப்பர், இதான் மணப்பொண்ணு, அதனால நீ இவங்களை ரெடி பண்ணிட்டா அப்படின்னதும் உடனே நம்ம இசைக்கு வந்து மேக்கப்லாம் போட்டு முக்காடு போடுறாங்க. இங்க பாருக்கா, யாருக்கும் சந்தேகம் வராம நீ நடந்துக்கணும், புரியுதா, உன் கழுத்துல மட்டும் தாலி ஏறிடுச்சு, அதுக்கப்புறமா யாராலையும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னதும் இசை நேரா ரெடி ஆயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஸ்ரீஜாவை மயக்கத்திலே வச்சு ஒரு இடத்துல கட்டி போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஐயர் சொன்னதும் மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வந்து மந்திரம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம இசைய முக்காடு போட்டு நேரா மாப்பிள்ளை பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. உடனே சிந்தாமணி யோசிக்கிறாங்க, என்ன இது புதுசா இந்த ஸ்ரீஜா முக்காடெல்லாம் போட்டிருக்கா, இதை பத்தி நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ எப்படியும் நம்ம இசைக்களத்துல தான் தாலி ஏற போகுது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.